நாம் இப்பொழுது கடல் அன்னையின் ராஜ்யத்திற்குள் போவோம். இப்பொழுது ஒரு நீர்மூழ்கி கப்பலில் கடலுக்கு அடியில் பயணிக்கிறோம். அங்கு ஓர் நகரத்திற்குள் நுழைகிறோம். அந்த நகரத்தை ஆட்சி செய்வது நட்சத்திர மீன்கள். அந்த நகரத்தில் எங்கு பார்த்தாலும் நட்சத்திர மீன்கள். அவை தவிர 59 கடல் குதிரைகளும் இருந்தன. நட்சத்திர மீன்களைக் காட்டிலும் கடல் குதிரைகளின் எண்ணிக்கை 28 குறைவு. நட்சத்திர மீன்களின் எண்ணிக்கை சொல்லப்படவில்லை. கடல் குதிரைகளின் எண்ணிக்கை நட்சத்திர மீன்களைக் காட்டிலும் 28 குறைவு என்பது மட்டும் நமக்கு தெரியும். அப்படியானால் அங்கிருந்த நட்சத்திர மீன்கள் எத்தனை? கடல் குதிரைகளின் எண்ணிக்கை நட்சத்திர மீன்களின் எண்ணிக்கையை விட குறைவு. இங்கே கடல் குதிரைகளின் எண்ணிக்கையை எழுதிக் கொள்வோம். கடல் குதிரைகள் நட்சத்திர மீன்களைக் காட்டிலும் 28 குறைவு. நட்சத்திர மீன்களின் எண்ணிக்கையிலிருந்து 28ஐ கழித்தால், அதாவது 28ஐ நட்சத்திர மீன்களின் எண்ணிக்கையிலிருந்து கழித்துவிட்டால் நமக்கு கிடைக்க வேண்டியது கடல் குதிரைகளின் எண்ணிக்கை. கடல் குதிரைகளின் எண்ணிக்கையான 59 தான் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது நட்சத்திர மீன் எண்ணிக்கையை விட 28 குறைவு. மொத்தம் எத்தனை கடல் குதிரைகள்? 59 கடல் குதிரைகள். நட்சத்திர மீன்களின் எண்ணிக்கையிலிருந்து 28ஐ கழிக்கும்போது நாம் பெற வேண்டிய எண்ணிக்கை 59. 28ஐ கழித்தால் கிடைக்கும் தொகைதான் 59. இந்த கணக்கை இன்னொரு விதமாகவும் போடலாம். கடல் குதிரைகளை விட நட்சத்திர மீன்கள் 28 அதிகமாக உள்ளன. இதை இப்படியும் எழுதலாம். கொடுக்கப்பட்ட கடல் குதிரைகளின் எண்ணிக்கை என்ன? கடல் குதிரைகளின் எண்ணிக்கை 59. இந்த 59உடன் 28ஐ சேர்க்க வேண்டும். 28 நட்சத்திர மீன்கள் அதிகம். இது போன்ற கணக்குகளை போடும்பொழுது நமக்குள் கேள்வி எழுப்பி பார்க்க வேண்டும். எண்ணிக்கையில் எது அதிகம்? நட்சத்திர மீன்களா அல்லது கடல் குதிரைகளா? நட்சத்திர மீன்கள் தான் அதிகம் இல்லையா? நமக்கு கூறப்பட்டிருப்பது கடல் குதிரைகளின் எண்ணிக்கை 59. இது நட்சத்திர மீன்களை விட 28 குறைவு. அப்படியானால் நட்சத்திர மீன்களின் எண்ணிக்கை தான் அதிகம்.
இதுதான் சரியானதும் கூட. கடல் குதிரைகளின் எண்ணிக்கை மூலமாக நட்சத்திர மீன்களின் எண்ணிக்கையை கண்டறிய 28ஐ கூட்ட வேண்டும். காரணம், நட்சத்திர மீன்கள் தானே அதிகம். ஆக 59 கூட்டல் 28இன் விடை என்ன? 59இல் இருப்பது 5 பத்துகள், 9 ஒன்றுகள். 28இல் 2 பத்துகள். அவற்றை 10இன் இடத்தில் எழுதுவோம். 8 ஒன்றுகள். இப்பொழுது நாம் கூட்டப் போகிறோம். கடல் குதிரையின் எண்ணிக்கையுடன் 28ஐ கூட்டினால் நட்சத்திர மீன்களின் எண்ணிக்கை கிடைக்கும். முதலில் ஒன்றுகளை கணக்கிடுவோம். 9 ஒன்றுகள் கூட்டல் 8 ஒன்றுகள் சமம் 17 ஒன்றுகள். இதில் ஒரு பத்து 7 ஒன்றுகள். அல்லது ஒன்றை இங்கே கொண்டு வரலாம். 17இல் உள்ள ஒரு பத்தை இங்கே கொண்டு வரலாம். ஒரு பத்து கூட்டல் 5 பத்து கூட்டல் 2 பத்து. 1 கூட்டல் 5 கூட்டல் 2 சமம் 8. 8 பத்துகள். ஆக நட்சத்திர மீன்களின் எண்ணிக்கை 87. விடையை ஒருமுறை சரிபார்ப்போம். நமது கணக்கின்படி நட்சத்திர மீன்களின் எண்ணிக்கை 87. கடல் குதிரைகளின் எண்ணிக்கை 59. 59 என்பது 87ஐ விட 28 குறைவா? ஆம், குறைவுதானே. நமது விடை சரியாக உள்ளது.